அன்றொரு நாள் என் கனவில் வந்தால் ஆறு மலை பிறக்கும் முன்னே அவதரித்த நம் தாய். சிலம்பதுதான் கால்களிலே கலகலக்க, மேகலைதான் மெல்லிடையை அலங்கரிக்க, வளையாபதியும் கைகளிலே கிளுகிளுக்க, குண்டல கேசியது காதினிலே தகதகக்க, சிந்தாமணி சூடிய சிரத்தோடு வந்தால் நம் சிங்கார தமிழ்தாய். சூட்டிய அணிகளது போதவில்லையாம், எத்தனையோ அணியிருந்தும் பத்தவில்லையாம், புத்திலக்கியம் நாம் புனைய வேண்டுமாம், அவள் நித்தம் ஒரு புத்தணியை அணிய வேண்டுமாம். இத்தனையும் கூறிய பின் எனது விழிகளை இருகரத்தால் திறந்து வைத்து எங்கு சென்றாலோ என ஏங்கி வந்து பார்த்த பின்பு தெரிந்து கொள்கிறேன், அவள் உங்களுள்ளே இருப்பதை நான் உணர்ந்து கொள்கிறேன்.
ஆ சபாஷ் சபாஷ் சபாஷ்.
புத்தகங்களுக்கு உயிர் கொடுத்து பயிராக்கி இருக்கக்கூடிய மேன்மையான மேன்மை தங்கிய கூட்டம், இந்த கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததை பெரிய பாக்கியமாக கருதி எங்கு சென்றாலும் எங்களையும் அழைத்து சென்று பெருமை சேர்க்கும் என் பெருமதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நடுவர் அவர்களே, என் அணியிலும் எதிர் அணியிலும் பேச இருக்கின்ற பெருந்தகையாளர் பேச்சாளர் பெருமக்களே, எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் நேரம் ஆனாலும் ஆகாட்டியும் புத்தக கண்காட்சி காலையில் 10லேருந்து சாயந்தரம் நைட்டு 10 வரைக்கும் இருக்குது. நம்ம ஊர் புத்தக கண்காட்சி, நம்ம ஊரில் நடக்கிற நிகழ்ச்சி நம்ம இருந்து காப்பாற்றணும்னு அலைகடலென திரண்டு வந்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இது வைரக்கடை. பேச்சாளர்களுடைய பேச்சை கேட்கணுன்ற ஆவலோடு வந்திருக்கக்கூடிய இந்த திருக்கூட்டத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும், நான் வந்து இந்த கூட்டம் இல்லைன்னா கவலையே பட மாட்டேன். ஏன்னா முதல் வருஷம் இந்த மேடையில் நான் பேசும்போது பேசுனது இந்த மாதிரி தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க வீடியோ, இது மூலமாக உலகத் தமிழர்கள் பூரா எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன இங்கே வரணும்? ஐயா பேசுகிற காலத்தில் 500 பேர்னா 500 பேர் மட்டும்தான் கேட்டிருப்பாங்க. இன்னைக்கு 5 லட்சம் பேர் 5 கோடி பேர் கேட்குறாங்க. அதனால எந்த கவலையும் இல்லை. 5 கோடி பேருக்கு பேசுகிறங்கிற நினப்போட இன்னைக்கு பேச்சாளர்கள் தைரியமாக பேசலாம். அப்படிப்பட்ட திருக்கூட்டத்திற்கு பேசுகின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாள்தோறும் புத்தகங்களோடு அதிகம் பேசுபவர்களை எல்லாம் அழைத்து வந்து இங்கே மேடையை அலங்கரிக்கின்றீர்கள். இந்த பெருந்தன்மை, இந்த பெரிய குணம் இந்த விழாவை இன்னும் மென்மேலும் உயர்த்தி செல்லும், எடுத்து செல்லும். இப்போ உங்களுக்கு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பெரிதும் துணை புரிவது பணமா மனமான்ற கேள்விக்கு விடை காண இருக்கிறார் ஐயாரு. எத்தனை ராச்சாம ஆனாலும் சரி பதில் தெரியாம யாரும் எந்திரிச்சு போகக்கூடாது.
போதும் அதில் போதுமான பணமாக புரிந்து கொள்ளும் மனமா? திரும்ப திரும்ப சொல்றேன், பணமா மனம்.
போதுமான பணமா புரிந்து கொள்ளும் மனமா கேட்டுக்கங்க. போதுமான பணம்னே ஒண்ணு இல்லை. சைக்கிளில் போனால் பைக் வாங்கணும்னு பார்த்துக்கிட்டு இருப்பான், பைக்கே பார்ப்பான். பைக் வாங்கியிருக்கவன் காரையே பார்ப்பான். கார் வாங்கிட்டா இன்னொரு கார் வாங்கலாமா? கார் இருக்க வீட்டில் பொண்ணு இருக்க பொண்ணு எடுக்கலாமா? இவன் வீட்டில் கார் இருந்தால் பொண்ணு எடுக்கிற வீட்லையும் கார் இருக்கணும். இப்படி வந்து போதும்னெல்லாம் நீங்கள் எதையும் சொல்லவே முடியாதியா. இப்போ நீங்களே ஒரு கற்பனை, நீங்கள் வந்து ஒரு புது மாப்பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. நல்லா சிலுக்கு சட்டை சிலுக்கு வேட்டியெல்லாம் கட்டியிருக்கீல்ல,
ஏன் அதை கற்பனையாக சொல்லணும்? உண்மையாகவே சொல்லுங்களே.
உண்மையாகவே அப்படி பறக்குது உங்களுக்கு முதுகுல 2 ரெக்கை முளைச்சிருச்சு பற்றியெல்லாம். நீங்கள் புது மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க போய் உட்காந்துருக்கீங்க.
சரி சரி,
பொண்ணு அப்படி கை தெரியுது, கண்ணு தெரியுது, லேசாக ஜன்னல் வெளியே தெரியுது. நீங்கள் அங்கிட்டே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பெரிய மனுஷெல்லாம் எதுக்க உட்காந்துருக்காங்க?
அவங்க கிடக்காங்க. சரி சொல்லுங்க.
எப்போ வெளியே வரும், எப்போ காப்பி தண்ணி கொடுக்கும், அது கண்ணு நட முடி அழகு இதெல்லாம் பார்த்து நம்ம அப்பச்சியும் ஆத்தாளுக்கும் சோறு போடுமா, நம்மளை அனுசரணையாக பார்த்துக்கிறோமா, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற ஆளா, நம்ம குடும்பத்தை கொழுந்தம் கூட்டாளி நாத்தன அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்கெல்லாம் சீர் செய்யுமா, இப்படிங்கிறதையெல்லாம் அது மூலமாக ஆராய்ச்சி பண்ணுவியெல்லாம். அந்த பிள்ளை அங்கேயே இருக்கட்டும், எத்தனை தோப்பு இருக்குது, எம்பிட்டு ஏக்கர் நிலம் இருக்குது, வைக்க போகிற எத்தனை தண்ணி, காரு எத்தனை, 100 போடுவியலா இப்படின்னு வந்து லிஸ்ட்டை வாங்கிக்கிட்டு வந்துடுவியலா.
அந்த லிஸ்ட்டை வாங்குறதுக்கு தான் ரெண்டு பேரும் எங்கள் ஆத்தாள பணம் வந்திருக்காங்க. இல்லை நான் எதுக்கு அதை போய் வாங்குறேன்?
நடுவர் அவர்களே, அவர் சொன்னார், காசு கொண்டு போய் நான் கொடுக்கலைன்னா என் பொண்டாட்டி என்ன அடிப்பா. இந்த பொண்டாட்டி தான் காசு கொடுக்காட்டி அடிக்க மாட்டாங்க. காசு கூட போச்சுன்னா இன்னொரு பொண்டாட்டிக்கே தேடிடுவே அப்படிங்கிற பயத்தில் பொண்டாட்டி எல்லாம் கொஞ்சம் அலாட்டாக இருப்பாங்க. பொண்ணு சம்பாதிக்கிறத பூரா இங்கே கொண்டு வந்து இல்லாட்டி நீ பங்கு வச்சிருவேன். நல்ல மனசு. நாங்கள் பிறந்த வீட்டில் நாங்களும்
இந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருந்தால் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறியே? வீட்டிலே கிடக்க வேண்டியானே? இல்லை இல்லை தெரியாமல் கேட்குறா.
நடுவர் அவர்களே, நாங்கள் எங்கள் வீட்டில் ராணி மாதிரி வளர்ந்தோம். அப்படி சித்தப்பா பெரியப்பா நாங்கள் வளர்த்த மாடு மரம் தின்ன அவ்வளோத்தையும் விட்டுட்டு அப்படியே உங்கள் வீட்டுக்கு வாரோம்.
நீங்கள் ராணி மாதிரி வளர்ந்தீங்கல்ல, உங்கள் தஞ்சை மாவட்டத்தில் ஏதாவது ராஜா இருந்தால் பார்த்துட்டு போக வேண்டியானே, எதுக்காக நீங்கள் வர்றீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க?
வாரோம், ஆமாம் வாரோம், ஆமாம் உங்களை ராஜாவாக்கத்தான் வாரோம். என்ன இருந்துச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட என்ன இருந்துச்சு? ஒரு பெடல் இல்லாத சைக்கிள், கோயில் குட்டிச்சோத்துல படுத்து தூங்கி இருப்பிய. எங்களுக்கு
ஆனால் உங்கள்கிட்ட வாயை கொடுத்தோன்னா வாங்கிக்கிட்டு முடியாது, நீங்கள் பேசுங்கம்மா.
நாங்கள் அனுசரணையாக அமைஞ்சாதான் உங்களுக்கு வாழ்க்கை.
ஆனால் வீட்டில்
நீங்கள் கோடி கோடியாக பணம் வச்சுருந்தாலே நான் அனுசரணையாக, நம்ம வீட்டுக்காரர் டிரைவர் வேலை பார்க்குறாரு, டிவி வீல அமர்த்து பிள்ளைகளெல்லாம் கத்த விடாம அந்த சத்த தூங்கட்டு. அட இந்த ஆள் வாத்தியார் வேலை பார்க்குறாரு, கரெக்டாக ப்ரேயருக்கு போகிறதுக்கு சோறு ஆக்கி கொடுத்து விடணும். இந்த ஆள் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, ஓவர் டைம் பார்க்குறாருன்னு உங்களுக்கு அனுசரணையான மனைவி மட்டும் அமையலை, வாழ்க்கை நரகம். நீ கோடியை கொடுத்தாலும் சரி, அந்த அவர்கிட்ட சொல்ல, அவர் வந்து அப்படியே நான் என்ன யார் தெரியுமா இப்படி தெரியுமா என்ன பேசினார் அவர்? பஞ்ச பாண்டவர்கள் கட்டில் காலை போல 3 பேருன்னு 2 விரலை காட்டினார். ஏதாச்சும் வழங்குச்சா உங்களுக்கு? பஞ்ச பாண்டவர்கள் கட்டில் கால் போல 3 பேர் அப்படின்னு 2 விரலை காட்டினா 3 தெரியலை, 2 தெரியலை, 4 கட்டிலுக்கு எத்தனை கால்னு தெரியலை, பஞ்ச பாண்டவர்கள் எத்தனை பேர்னு தெரியலை. என்ன குமணனா அவனே அப்படியே குடித்து குடித்துட்டு ஔவையார் பாடின அந்த பாட்டு இல்லை, ஔவையார் பாடின பாட்டை அந்த பாட்டை குமணனுக்கு கொண்டு போய் சொல்லக்கூடாது. அவன் அந்த நிலைமைக்கு போன பிறகு கொடுக்கிற மனம் அவன்கிட்டேருந்து மாறல. அட்டாலும் பால் சுவையின் குன்றாது அளவலாய், நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும். அந்த பாட்டை சொல்லணும்.
என்னமோ தமிழ்
பாட்டை மாற்றி எழுதிட்டு வந்து உளர வேண்டியது.
கும்பகோணத்தில் போய் தமிழ்துறை தலைவராக இருக்கேன் மாதிரி.
ஒரு கல்லூரி பேராசிரியர், அந்த பக்கம் இருக்கிறவர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். என்ன பிளான்ல வந்திருக்காங்கன்னு பாருங்க ரெண்டு பேரும்.
அம்மா எதையா பேசி ஒரு 2-2.5 லட்சம் ரூபா சம்பளத்தை கெடுத்து விட்டுறாங்க, பேசாம இருங்க.
ஏன்னா நான்லாம் வெறும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாராக இருந்து 40,000 ரூபாயிலே 20 வருஷத்தில் விஆர்எஸ் கொடுத்துட்டேன் புரியாமல். நான் இப்படிலாம் 2.5 லட்ச ரூபா வரும்னா நான் தாக்கு பிடிச்சி ஓட்டியிருப்பேன்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து கம்பர் வந்து எப்படி வந்தார்?
ஆ
சடையப்ப வள்ளல் இல்லாமல் வந்திருப்பாரா? அனபாய சோழன் இல்லாமல் சேக்கிழார் வந்திருப்பாரா? அண்ணாமலை செட்டியார் இல்லாமல் பல்கலைக்கழகம் வந்திருக்குமா?
ஆ
அவர் ஐயா ஒருத்தர் மன்னர் துரைசிங்கம் இல்லாமல் இந்த ஊரில் இவ்வளோ பெரிய கல்வி நிலை. உண்மையை தான் சொல்கிறேன், எல்லாத்தையுமா கொடுத்தாங்க. சேக்கிழார் கொண்டு போய் விவசாயம் பண்ணுறவன்ட்டையா கொடுத்தாரு. நல்ல மனசு இருக்கிற அழகான இலக்கியத்தை படைக்கக்கூடிய, இந்த உலகத்தை மாற்றக்கூடிய, இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடிய நூலை எழுதுன கம்பர்கிட்ட தானே கொடுத்தாரு.
ஆ
பணம் எல்லார்கிட்ட இருந்தா பிரயோஜனம் இல்லை. நடுவர் அவர்களே, இப்போ நீங்கள் செல்வம்ங்கிற ஒன்றை அப்படியே வச்சுக்கோங்க, அது யாருக்கிட்ட இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
சடை சடையப்ப.
பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றார் செல்வம் நயனுடையான் கண் படி.
ஆ
நடு ஊருக்குள்ள நல்ல பழம், சாப்பிட பிடிக்கக்கூடிய ஒரு பழம் பழுத்து தொங்குற மரம் மாதிரி நல்லவங்கிட்ட இருக்கிற செல்வம். அதே செல்வத்தை திருவள்ளுவரே சொல்லுவாரு, நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. நடு ஊர்ல நஞ்சு பழுத்து தொங்குதியா? யாரு? கொடுக்க மனசு இல்லாதவன்ட்ட இருக்கிற செல்வம். அவன்கிட்ட இருக்கிற செல்வம் கொடுக்கலன்னு வச்சுங்க, நமக்கு வயிற்று எரியும். இவனுக்கு மட்டும் காசு எங்கேருந்து வருதுன்னு தெரியல. நேரத்துக்கு போகிறான், நேரத்துக்கு வரான், இவ்வளோ கார் வச்சிருக்கிறான், ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறான். பார்க்க பார்க்க நமக்கு வயிறு எரியும். அது நஞ்சு, என்னோட நிம்மதியை கெடுக்குது, என்னோட அமைதியை கெடுக்குது, அதனால் அது நஞ்சுன்னு சொல்றாரு. செல்வம் அங்கே தான் இருக்கு. பயன்மரமாக இருந்தப்பவும் அங்கே தான் இருந்துச்சு, நஞ்சு மரமாகவும் இருக்கையும் அங்கே தான் இருந்துச்சு. எந்த நல்ல மனம் படைத்தவனிடம் செல்வம் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேரை மாத்துறாரு வள்ளுவர்.
ஆ ஆ ஆ
அதே வள்ளுவர் சொல்றாரு, மருந்தாகி தப்பா மருந்து மரம், வாழை மரம், வேப்ப மரமெல்லாம் மருந்து மரம். நடுவர்களே, ஒரு மரத்தோட எல்லா பாகமும் மருந்தாக பயன்படுவது போல ஒரு நல்ல மனம் படைத்தவனிடம் இருக்கிற செல்வம் எல்லா வழியிலையும் எல்லாருக்கும் பயன்படும். இந்த குறளெல்லாம் உட்காந்து படிக்காம இங்கேருந்து வந்து சடையப்ப வள்ளல், அண்ணாமலை செட்டியார்,
அம்மா, அவர் 1000 மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவர்.
நடுவர்
அவர் போய் படிக்காமன்னு சொல்லாங்க. கொடுத்த நேரத்துக்குள்ளே அவ்வளோதான் சொல்ல முடியும் சொல்கிறார்.
எல்ஐசி வேற வந்து சொல்லிட்டு போறாரு.
இல்லை,
எல்ஐசி யார்? நமக்காக யாராவது எல்ஐசி போட்டிருக்கோமா? யார் எல்ஐசி போடுவான் தெரியுமா? நான் போனதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு நாதி இல்லாம போயிருமோ, நான் அதுக்கப்புறமா அவங்கள தாங்கி நிற்பேங்கிற நல்ல மனம் உள்ள ஆளு தான் எல்ஐசி போடும்.
ஏன் எல்ஐசி என்ன போடணும்? எல்ஐசி போட்டால் தான் செத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னான்னா நம்ம நினைப்போம், செத்ததுக்கப்புறம் கிடைச்சா என்ன கிடைக்கல எதுக்குடா கொடுப்பானேன்னு நினைக்க மாட்டோமா? டெபாசிட் போட்டு போக வேண்டியானே, பொண்டாட்டி நாமினின்னு போட்டு டெபாசிட் போடுங்க. நம்ம தமிழ்நாடு கிராம பேங்க் இருக்குது, போடுங்க.
நல்ல பேங்க் தமிழ்நாடு.
இப்போ நான் அவர் எல்ஐசியை பற்றி பேசினார், அதுக்கு நான் மறுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் போடுறதை பற்றி பேசுங்க, நான் உங்ககிட்ட எதிர்த்து பேசுகிறேன். அந்த பேங்குக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. தினம் ஃபோன் பண்ணுறானா இல்லையா, வந்து கடை வாங்குன்னு. எக்ஸாம் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஹாலில், மேடம் அவசரமாக ஏதாவது ஹெச்எம் கூப்பிட்றாருன்னு என்னன்னு கேட்டால், நான் இந்த பேங்க்லேருந்து கூப்பிட்றேன் வந்து கடை வாங்குங்க. வேண்டான்னு சொன்னால் ஏன் வேண்டாங்கிறீங்க? முதல்லலாம் ஏன் வேணும்னு தானே காரணம் கேட்டாங்க, இப்போ ஏன் வேண்டான்னு காரணம் கேட்குறாங்க. பணம் அப்படி படுத்துதுங்க.
ஆ,
பணம் வச்சிருந்தா பணக்காரன், இல்லைன்னா ஏழை. கொடுத்தா பணம் கொடுத்தா தான் அந்த பெல் அடிக்காமல் இருப்பார்.
இப்படித்தான் நீங்கள் எல்லாரும் சொல்லி ஒருத்தரும் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன். இது ஒரு வெட்டி நடுவர் வேலை.
ரொம்ப செலவு பண்ணால் ஊதாரி, செலவே பண்ணலைன்னா கஞ்சன், கேட்டு வாங்கினா கடை, கொடுத்தா பிச்சை. இப்படி பணம் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி மனுஷனை அளவாரி பிரித்து பிச்சு போட்டுருங்க. ஆனால் நல்ல மனம் இல்லைன்னா அவன் அனாதை, ஒரு நாள் கிட்ட வராது. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திடுமே. தாய் தந்த அன்பிற்கும் நான் தந்த பண்பிற்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஆ
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு.
ஆ
இறை தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். எது கேட்டாலும் தருவார். அவ்வளோ நல்ல மனசு படித்தவர் அவர். ஏங்க, பண வீட்டுக்குள்ளே ஒன்று சண்டைன்னு வந்துச்சுன்னாலே அது பணத்தால் தான் வரும். மனைவி எவ்வளோ வேணாலும் அனுசரித்து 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 வாழலாம்.
ஆ ஆ
ஆனால் சண்டை எதனால வருது? சம்பாத்திய பணம் எங்கே, வரதட்சணை எங்கே, பிள்ளைக்கு பீஸு கட்டணும், இப்படியெல்லாம் பணத்தை மையமாக வச்சு தான் சண்டை வரும். எல்லா உயிர்களும் இந்த உலகம் தோன்றிய காலத்திலேருந்தே வாழ்ந்துட்டு வருது. காக்கா குருவியிலேருந்து ஆடு மாடுலேருந்து அத்தனை விலங்கும் அன்போடு அமைதியாக வாழுது. அதுக்கிட்ட பணம் இல்லை. பணம்னு ஒன்று இருந்து அந்த பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறது மனுஷன் மட்டும்தான். இந்த பணம் இல்லாமல் வாழ கற்றுருந்தா நமக்கு இவ்வளவு அட்டாக்கு, ஆஸ்பத்திரி எல்லாம் எதுவுமே வேண்டாம். காவேரி ஓரத்தில் கால் பதுங்கும் ஈரத்தில், காவேரி ஓரத்தில் கால் பதுங்கும் ஈரத்தில், காலையில் நான் நடப்பேன் கலப்பை கொண்டுக்கிட்டு, கட்டழகி நீ வருவ விதைய கொண்டுக்கிட்டு, நெல் விதைய கொண்டுக்கிட்டு, பக்கத்தில் இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், வெக்கத்தில் முழிப்பேன் நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன்.
ஆ
வாய்க்கா வெட்டின களைப்பில் வைகா வெட்டின களைப்புல நான் வந்து குந்துன வரப்புல, வைகா வெட்டின களைப்புல நான் வந்து குந்துன வரப்புல, புது மஞ்சள் நேரத்துல நெஞ்ச பறிக்கிற வஞ்சி கொடி நீ கஞ்சி கொண்டு வருவ, இன்பம் கலையத்துல தருவ, கஞ்சி கொண்டு வருவ, இன்பம் கலையத்துல தருவ, பக்கத்துல இருப்ப நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், வெக்கத்துல முழிப்பேன், நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். வாழ்க்கையில் கணவன் மனைவி வாழ்க்கையில் பணம்ங்கிற ஒன்றை கழிச்சிருங்க, வாழ்க்கை பேரானந்தமாக இருக்கும்.
ஆ ஆ
இந்த பணம் உள்ளே வரும்போது போதுமான பணம், போதுமான பணம், போதுங்கிற மனசே இல்லாதனால தான் பணத்தால் பிரச்சனை.
ஆ
பங்காளி வீட்டில் 15 பவுனு போட்டு கட்டிக்கிட்டு வந்துட்டான்னா அவனை விட ஒரு பவுனு கூட போட்டு கட்டினா தான் என் குடும்பத்துக்கு கௌரவம்.
சபாஷ்.
அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த சமூகத்தில் இருக்காங்க. அவங்க வீட்டில் தான் பிரச்சனை வரும். மனிதன் முதல்ல வாழணும், அமைதியாக வாழணும், நிம்மதியாக வாழணும். அதுக்கு மனசு மட்டும்தான். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
இல்லை இல்லை தெரியல.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, பாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு. பாசத்தை அடிப்படையாக கொண்டு குடும்பத்தை அமைதியாக வாழ மனமே புரிந்து கொள்ளும் மனமே போதும் என்று இந்த புத்தக விழாவில் பேசுவதற்கு வாய்ப்பு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி, நல்ல மனதோடு நல்ல மனதிற்கு தீர்ப்பு தருமாறு உங்களை அன்போடு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.